அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சியால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சாதகமான பாதகமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த செயலையும் துணிச்சலோட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டாங்க. எந்த செயலையும் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்வாங்க. புதிய விஷயங்களை முயற்சி செய்ய விரும்புவாங்க. நேர்மையான சிந்தனைகளின் மூலம் அடுத்தவங்க செய்ய முடியாத காரியத்தை கூட அழகா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. எதையும் மற்றவர்கள் சொல்லாம தாங்களே முடிவு செஞ்சுக்குவாங்க. யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க. புதிய விஷயங்களை முயற்சி செய்ய விரும்புவாங்க. புதிய விஷயங்களை முயற்சி செய்து அனுபவித்துல ஆர்வம் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய திறமை இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. ஒரு குழுவை வழிநடத்தக்கூடிய திறமை நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. உயரிய இலக்குகளை நிர்ணயித்து அதை அடைவதற்கு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இரவு பகல் தூங்க கூட மாட்டாங்க. இவங்களோட இலக்கை அடையணும், அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியமா இருக்கும். தாங்க என்ன செய்யறோமோ அதுல நம்பிக்கை வச்சுதாங்க எந்த ஒரு செயலையும் செய்வாங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு சொல்ல அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் இவங்க எந்த ஒரு செயலாவும் செய்வாங்க, எந்த ஒரு சொல்லையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தெளிவான பேச்சுக்கும் தெளிவான சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பேர் போனவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகங்க. இந்த செவ்வாய் கிரகத்தோட பெயர்ச்சியால நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதனால நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க. நல்லது வந்தா நம்ம அனுபவிச்சுட்டு, கெட்டது வந்தா நம்ம அதை பாடமா நடத்துக்கிட்டு அதன்படி நம்ம பாதுகாப்பா நம்ம இருந்துக்கணும். அதுதாங்க கடவுள் நம்மளுக்கு சொல்ல வரார். கடவுள் என்ன சொல்றாங்களோ அதைத்தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சில காலம் தாங்க. கண்ணீர் பாதி காலம் இருந்தா சந்தோஷம் பாதி காலம் இருக்கும். இன்பம் துன்பம் இரண்டும் கலந்துதாங்க மனுஷனோட வாழ்க்கை. என்னம்மா நீங்க வேற டைலாக்கெல்லாம் பேசுறீங்க, இன்பம் துன்பம் கலந்தது வாழ்க்கையா? எங்களுக்கெல்லாம் இன்ப இன்பங்கிற பேச்சுக்கே இடமில்ல, துன்பம் மட்டும்தான் எங்க வாழ்க்கையில எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அப்பானா நாங்க என்ன சொல்றது, எங்க வாழ்க்கையில துன்பம் நிறைந்த வாழ்க்கை தான் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேசம் ராசிக்காரங்களே. இது நாள் வரைக்கும் நீங்க துன்பத்தோட வாழ்க்கைய வாழ்ந்தாலும் இனி வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானினுடைய காரணத்தால் உங்கள் வாழ்க்கையில் இன்பம் அதிக அளவுல வரப்போகுதுங்க. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. பேச்சில் நீங்க கவனமா இருந்துக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை வருங்க. உடன் பிறந்தவர்களிடத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அவங்களே உங்களை காயப்படுத்த வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக முருகப்பெருமான வழிபடுவதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடலாம். செவ்வாய் கிரகத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல மடங்காக கிடைக்குங்க. மேசம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு சாதகமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. இந்த செவ்வாய் பகவானின் தாக்கத்தால மேசம் ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை சிம்ம ராசியில் பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் நீதி நிலைநாட்டும் கிரகம் அப்படிங்கறதால மேசம் ராசிக்காரர்கள் உண்மையை மட்டுமே நம்புவாங்க. குறிப்பா ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை சிம்மம் ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை, பிற நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். துன்பங்கள் வரப்ப துன்பம் வர செய்யும் அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கன்னிராசி பெயர்ச்சியாகி நம்மளுடைய செவ்வாய் பகவான் சனியின் பார்வையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் எப்படி சமாளிப்பது என்பதை பற்றியும் நம்மளுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகிறதா என்பது பற்றியும் அவர் நம்மளுக்கு பாடத்தை புகட்டுவார். பேச்சில் நம்ம கவனமா இருந்துக்கணும். பேசும் பொழுது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை நம்ம பண்ணிக்கணும். செவ்வாய் கிரகத்தால் நம்மளுக்கு என்னென்ன தாக்கங்கள் வரப்போகுது, நம்ம எதுக்கு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. செவ்வாய் பெயர்ச்சியால் உலகத்தில் சங்கடமான நிகழ்வுகள், எதிரிகளால் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சிறைவாசம், வாகன பயணத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கடகம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருந்து சிம்மமும் சிம்மத்தை பாக்குறாருங்க. பேச்சுல நீங்க கவனமா இருந்துக்குங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்க செயல்படுங்க. மேசம் ராசிக்கு ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் நீதி நிலைநாட்டும் கிரகம் என்பதால் மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். செவ்வாய் நான்காம் இடத்தில் நீச்சஸ்தானத்தில் இருந்ததால் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். ஜூலை மாதத்திற்கு பிறகு சனி பகவானின் நேரடி பார்வைக்கு வருவதால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணுங்க. இந்த செவ்வாய் கிரகத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல பாதுகாப்பா இருக்கணும், உங்களுக்கு எந்தெந்த ரூபத்துல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. சொத்து பிரித்ததுல பிரச்சனை இருந்திருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், வரப்போகும். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்திருக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் உடன் பிறந்தவர்களுடன் பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து வாங்குவது விற்பதில் நீங்க கவனமா இருந்துக்கணுங்க. வியாபாரம் மற்றும் உதவி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வியாபாரத்தில் வார்த்தைகள்ல நீங்க கவனமா இருந்துக்கணும். எந்த சொல்ல சொல்லணும், எந்த சொல்ல சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்க பேசணுங்க. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பிலிருந்து மேசம் ராசிக்காரங்க தப்பிச்சுக்கலாம். முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரக்கூடியவர். இந்த செவ்வாய் பெயர்ச்சி சில விஷயங்களில் எச்சரிக்கையையும் சில விஷயங்களில் அதிர்ஷ்டையும் கொடுக்க போகுதுங்க. ஒவ்வொருத்தங்களுடைய ஜாதகத்தையும் பொறுத்து பலன்கள் மாறுங்க. நான்காம் மற்றும் ஐந்தாம் இடங்களின் தாக்கத்தினால் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, வாக்குவாதங்களை தவிர்த்திடணும். ஜாமீன் கையெழுத்து போடுவது, பணம் கொடுக்கல் வாங்கல் செய்வது, நகைகளை கொடுப்பது போன்ற பதவிகளை உதவிகளை தவிர்க்கவும். உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். நம்மளால முடிஞ்சா மட்டும்தான் உதவி செய்யணும். முடியாத விஷயத்துல தலையிட்டு நம்மளும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படணும். சுக்கிரனின் உதவியால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த ஏமாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றமாக மாறப்போகிறது. செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷங்கள் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
சுக்கிரன் ராசியில் இருக்கிறதுனால இனிமையான வார்த்தையை நீங்க பேச போறீங்க. ஆனால் உடன் பிறப்புகள் உங்களை காயப்படுத்த வாய்ப்பு இருக்குது. உடன் பிறப்புகளிடமிருந்து நீங்க கொஞ்சம் சற்று விலகி இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதிக முதலீடு செய்ய வாய்ப்பு ஏற்படுங்க. தொழில சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்க முயற்சி செய்வீங்க. குடும்பத்தினர் குறிப்பாக வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை வர வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து வாங்குவது விற்பதில் சற்று நீங்க கவனமா இருந்துக்கணும். யாருக்கிட்ட பேசினாலும் கவனமாதாங்க நீங்க பேசணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமா இருந்துக்கணுங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை உடன் பிறப்புகளுடன் மோதல் போக்கு வர வாய்ப்பு இருக்குதுங்க. முன் கோபத்தை தவிர்த்து விட்டுறணும். கோபம் இல்லாம இருக்கணும். கோபத்தை கட்டுக்குள்ள நம்ம வச்சிருக்கணும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். சோர்வில்லாமல் சுறுசுறுப்பா செயல்படுங்க. வார்த்தைகள்ல நிதானமா இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்குங்க. என்னோட குடும்பம் தானே, தப்பு பண்ணியிருந்தாலும் அது என்னோட குடும்பம் தானே அப்படின்னு குடும்பத்துல இருக்கிறவங்க தப்பு பண்ணா கூட அவங்கள ஏத்துக்குங்க. என்ன பண்றது, கால சூழ்நிலையில தான் ஒவ்வொருத்தவங்களும் தப்பு பண்றாங்க. வேணே யாரும் தவறு செய்யறது இல்லைங்க இந்த உலகத்துல. எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கும் போது கெட்ட குழந்தையா பிறக்கிறது கிடையாது. அதே மாதிரி நல்ல குழந்தையாவும் பிறக்கிறது கிடையாது. வளர்ப்பின் மூலமாக சூழ்நிலையின் மூலமாக தான் குழந்தை நல்லதாகவும் மாறுது, கெட்டதாவது மாறுதுங்க. அதை புரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கைய நம்ம சிறப்பா வாழ்ந்துன்னு வச்சுக்கோங்க. யாருக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா வாழலாங்க. சுக்கிரன் ராசியில் இருப்பதால் இனிமையான வார்த்தைகளை பேச போறீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் மட்டும் தீர்ந்த பாடில்லைங்க. ஆனால் சுக்கிரன் இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து பிரச்சனைகளையும் காணாமல் போக செய்ய போகிறார். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுதுங்க. குடும்பத்தினர் குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எந்த விஷயம் நீங்க சொன்னீங்கனாலும் உங்களுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடன்பிறப்புகள் நீங்க என்ன சொன்னீங்கனாலும் எல்லா விஷயத்தையும் கேட்டு நடந்துக்குவாங்கங்க. நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை முதல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. தேவையில்லாமல் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் இடத்துல மற்றவங்களோட விஷயத்தை பத்தி தலையிடாம இருந்துக்கணும். ஏற்கனவே தனிமரமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் மோதல் போக்கு வர வாய்ப்பு இருக்குதுங்க.
முன்கோபத்தை தவிர்த்துருங்க. எதிரிகளிடம் எச்சரிக்கையா இருங்க. சோர்வில்லாம சுறுசுறுப்பா செயல்படுங்க. வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பா வச்சுக்குங்க. குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்கங்க. நீங்க மற்றவர்கள் பிரச்சனையில தலையிட்டு எதிரிகளை சம்பாதிக்க வேண்டாம். உடன் பிறப்புகளுடன் சண்டை வந்தா அவர்களை தட்டி கொடுத்து அனுசரிச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்க கூட பிறந்த பொறப்பு தாங்க. தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏத்துக்குங்க. என்னங்க பண்றது, அவங்களோட சூழ்நிலை அப்படி, தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கு இருங்க. மன்னிச்சு விடுறதுனால நாம் ஒன்றும் குறைஞ்சு போறது கிடையாதுங்க. கோவப்பட்டா சண்டை கட்டினா என்னங்க நடக்க போகுது? நம்ம வாழ்ற வாழ்க்கை எவ்வளோ நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாதுங்க. இப்ப தூங்குறோம் நைட்டு, காலையில எந்திரிப்புமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது விதின்னு சொல்றோம், இயற்கைன்னு சொல்றோம். ஆனா என்னங்கிறது இது நாள் வரைக்கும் யாருமே ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலைங்க. அது நம்மளுக்கு மேல இருக்கிறவனுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியுமோ அது அந்த இறைவனுக்கு தாங்க வெளிச்சம். செவ்வாய் தோஷத்திலிருந்து முழுமையா விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. செவ்வாய் கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு தேனும் தினைமாவும் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யுங்க. இதனால வெற்றிகள் தொடருங்க. வாழ்க்கை இனிமையா மாறும். விமர்சனங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை பற்றி நீங்க யோசிக்காம சிந்தனை பண்ணாம இருங்க. தேவையில்லாமல் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம், தலையிடவும் வேண்டாம். ஏற்கனவே தனிமரமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீ கவனமா இருந்துக்கணும். செவ்வாய் தோஷத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்க மீண்டு வரணுமா? நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கை நீங்க எண்ணியபடி இருக்க போகுதுங்க. ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா உங்க கையில பணங்காசு இல்லாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த செவ்வாய் பகவானுடைய அருளால் உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா நிம்மதிங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையா அந்யூன்யமா குடும்ப வாழ்க்கைய வாழ போறீங்க. கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. உங்களுடைய தேவைகள் மட்டுமல்லாம உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு உங்க கையில செல்வாக்கு இருக்க போகுது. மனசுல தைரியம் பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.